அவ்வளோதானா?
நில்லு நில்லு நில்லு.
ஆமா பாருடா.
அவ்வளோல
பாருங்க, நம்ம இடம் வந்து திருவத்தூர் கோயிலில் வந்து தேர் வீசிக்கு வந்துக்கிறோம்.
போட்டோடா, இப்ப கிசுக்குன்னு
எங்கடா
லைவ் போட்டுக்கிறியா?
ஆமாடா,
போடா.
காட்டுறா லைவ்ல நீயா?
டேய் கோயிலை காட்டலாம், நம்மளே
பிள்ளையார் பிள்ளையாரை காட்டுங்கடா.
செலிபிரிட்டி என்ன காட்ட மாட்றான்.
காட்டுறேன். இருறா, ஃபோன் ரொட்டேட் பண்ணலாமான்னு தெரியல. பண்ண
ரொட்டேட் பண்ண லைவ் போகாது.
சரி,
வணக்கம் நண்பர்களே.
யார் ஒரு ஆய் சொல்லுங்க. சாமி கும்பிட்டுங்களா?
ஆ சொல்கிறேன், அந்த ஒன்று தான் சொல்கிறேன்.
டேய் போதும்டா.
வந்துட்டேன், வணக்கம் வச்சிட்டேன்.
இவ்வளோ இவ்வளோ தான் நம்மளை காட்டுந்தா?
டேய் இப்போ திருப்பி காட்டுன்றியா?
இல்லை வேணாம், இல்லை இல்லை வேணாம்.
வேணாம் வேணாம் வேணாம், சும்மா சொன்னேன்.
பாரு அப்பா, பாருங்கடாப்பா.
ஆமாம் நண்பர்களே, வண்டி வாடகை தெரியுறாங்க நண்பர்களே. இப்போ என்னடா பொறுக்குமே இருக்கேன் நான். ஏய் மாத்திரா
நீ பொறிக்குதான்டா. நீ எவ்வளோ கோயிலில் வந்து திட்ட பேரடி.
பொறுக்கி கேட்டால் அது இல்லை.
நாலு நிமிஷமா இது ஒருத்தனும் பகல ஒருத்தனும் லைக்
பொறுமையாக தான் வரும், பொறுமையாக தான். பதினஞ்சாவது நிமிஷத்துல தான் ரிசல்ட் வரும்.
எல்லாமே எல்லாமே சாமி தான் நம்மளுக்கு.
உண்மையிலே பதினஞ்சாவது நிமிஷத்துல தான் ரிசல்ட் வரும் உனக்கு.
ஜூம் பண்ண முடியுமா? பண்ணலாம் பொழுது.
ஜூம் பண்ண முடியும். லைவ் குவாலிட்டி ரொம்ப குவாலிட்டி கம்மியாக ஜூம் பண்ண.
நீ மட்டும் கொஞ்சம் பேசாம தான் கரெக்டாக இருக்கும். பண்ணல பண்ணல பண்ணல.
ஒரு கருத்து சொல்ல விட மாட்டாங்க.
ஒரு ஞாபகார்த்தமாக நீங்கள் அடுத்த வருஷம் நான் வரலாலும் இந்த தேரை நீங்கள் பார்க்கலாம்.
ஏன் தோசை என்ன விடுவே?
இப்படி
ஏ யாரா திரும்ப
எங்கே யார் இருப்பான்னு தெரியாது.
இது ஒரு வாட்டி இஷ்டம், அப்படியே அங்கே போயிடலாம். ஓகே, சரி, பரவாயில்ல.
இப்படிதான் தேரை சீக்க போகிறோம். அடுத்த தேருக்கு நாங்கள் போக போகிறோம். இந்த தேர் ஒன் ஒன் மோர் டைம் மட்டும் இழுத்துட்டு பார்க்க போகிறோம்.
இடம் வச்சுங்களா?
ஃப்ரீயா இருக்கிறா
ஃப்ரீயா இருக்காதா?
சீக்கும் போது உங்கள் லைவ் காட்டுறேன் பாருங்க.
பின்னாடி போட்டுருப்பாங்க. அதான் உங்க லாஸ்ட்
அதுக்கும் போ.
இதான் திருவத்தூர் செய்யார், திருவண்ணாமலை மாவட்டம்.
முன்னாடி சொல்லிடுறேன் நான் ஒரு வார்த்தை.
என்ன டேய் கொஞ்சம் கம்முடா, லைவ் போட்டுதான் பாடி எதை சொல்லுங்கிறேன். சும்மா இருக்க மாட்டேன் போதுறான். இதே மாதிரி தான் போன வீட்டில் ம மலைக்கு போகும்போது அவர் என்ன என்ன சொன்னார் அவரு?
அவரும் பொண்டாட்டிக்கு என்ன மெசேஜ் சொல்லல.
அப்படி இல்லைடா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றாரு. நோ கம்னு, நான் லைவ் இருக்கிறேன், நீ வேறு கல்யாணம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆயிடுச்சுன்னுக்கிற.
ஓ,
பொண்டாட்டி நான் இந்த தேடி ஏற்றுனுக்கேன், ஃபிஃப்டி நைன்ல தான் போக முடியுது, வந்து பார்த்துட்டு போவேன்னா.
கேஷ் உன் ஃபோனை வீடியோ எடுத்து அனுப்பிச்சுடான்.
குவாலிட்டி வராது.
எல்லாரும் பாருங்க, இதுதான் வந்து விநாயகரா.
இப்போ எதில் வீடியோ போட்டு சாரு? எதில் வீடியோ போட்டு போறா?
நான் சொல்ல யூடியூப்ல தான் போகிறேன்.
யூடியூப்ல.
அப்புறம் யூடியூபர் ஆக போறேன்ற, யூடியூபர் ஆகிட்டா தானே யூடியூப்ல வீடியோ போடுவாங்க.
நான் ஒரு பெரிய யூடியூபராக போகிறேன்னு சொல்ல வந்தேன். என்னடா
இப்படி மாத்திரம் பாத்தியா? நீ நீ பேச்சுப்படா. இந்த கை வெயிட்டா இருக்குடா.
நீங்கள் பார்க்கறீங்கன்னா பாருங்கள், இதுதான் திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் தேர்.
எப்படா கையில போடுறது கை குண்டா இருக்கு போல, வாட்ச் டைட் ஆயிடுச்சு.
சரி தேர்.
இந்த
ஓ
நானே இந்த இடத்துக்கு முதல் டைம் இப்போ தான் வந்துக்கிறேன்.
கை தொலை தொலைன்னு இருக்கும் வாட்ச் டைட் ஆயிடுச்சா?
பாரு, இங்க எலும்பு தெரியுது.
இப்படி தான் தேர் வீசிப்பாங்க பாருங்கள்.
ஓகேவா? இங்க எலும்பு தெரியல, லைட்டாக தான் தெரியுது.
ரெண்டு பக்கம் ரெண்டு சங்கிலி இருக்கும்.
இந்த கையில வேலை.
டேய் யாரோ ஒருத்தர் வந்தாங்கடா, நான் சொல்லியே ஓட வச்சிட்டேன் அவனையும்.
ஏய்
என்னத்தா
தேருக்கு தேருக்கு
காப்பே வெயிட் இல்லடா, அதை போடுறா. வெயிட் இல்லாத மாதிரி.
இதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு தேர் இருக்குது. அது வந்து அங்கே வருது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு ஸ்கோப் போட்டு காட்டுறேன், தெரியுதுங்களா?
ஓகேடா,
ஆமாம் ஆமாம், வருது வருது வருது. இந்த ஒரு தேர் இருக்குது. ரெண்டாவது தேர், மொத்தம் மூணு தேர் வரும். வண்டி வீசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் சீடா பாருங்க கைஸ், நம்ம தேர் வீசிக்க போகிறோம். விநாயகர்
இது எடுக்கல.
நேரம் நேரம் அவங்களே போட்டா அதானே இது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தோத்தனும்.
அதான் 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 அதான்.
இல்லை நம்ம காசு
அது நித்தணும். இருடா இருடா இருடா.
இல்லை, நியாயமே இல்லடி. எவ்வளோ கஷ்டப்பட்டு சீக்கிரம். யார் யார் நீங்க? ஏய் கட்டா ஒயிறு பக்கத்துல போயிடல.
ஆ அதான் அதான்.
இல்ல எப்படியோ இந்த வருஷம் வந்து இந்த தேருக்கு வந்தாச்சு. அடுத்த வருஷம் நானும் வருஷம் வருஷம் கணக்கு போட வரணுன்ட்டு. ஆனால் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். அதுக்கப்புறம் வரல. நான் ஸ்கூல் படிக்கும்போது வந்தேன். இப்போ காலேஜே முடிக்க போகிறேன். இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஒருத்தர் சொல்லுவான் பாருமா, மீன் பிடிக்கும் போது இந்த மலையை நம்ம கடக்க போகிறோம், அந்த மாதிரி தேருக்காக. சவுண்டில் நான் சொல்கிறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரில. என்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னடா லைவ் கொடுத்துருங்க.
இதோ நண்பா தேர் சீக்கிரம்.
ஈங்கடா என்னடா அதெல்லாம் கையில என்ன இல்லடா, வண்டி அவ்வளவு தூரம் போனோம்.
வண்டி அவ்வளோ தான் போக வச்சிருவேன்.
ஓ சரி சரி ஓகே.
அப்படியே ஒரே நிமிஷம் இருங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் காட்டுறேன்.
டேய் ஏன்டா முட்டிங்க
நண்பர்களே வாங்க லைவ்ல பாருங்க.
அட பாவிங்க வெயிட்டா இருக்கடா தம்பி.
என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேர் போதும் பார்த்தது. ஆ போயிட்டு வாங்க.
இதுக்கு இதுக்கெல்லாம் இது பண்ணோம்.
ஏய் வாடா, அடுத்த தேர் போலண்டா.
இரு இரு இரு. கீழே வச்சு
இதாரா கீழே விடாரா கீழே விடாரா திரும்ப தூக்கணும்.
போடாதமா
இது விட்றா.
வண்டி வரல கைஸ். சேராக்குது, காலை சேராயிடுச்சுடா.
ஆ பாத்து பாத்து.
அட பாவீங்களா, உங்க கூட வர்றதுக்கு என்னண்ணா
பாகுபலி தான் அப்புறம் என்ன திட்டிடுவேன்.
லைவ் எடுத்து ஐசிங்க முடியலடா.
இதெல்லாம் பாகுபலிடா.
சரி தலைவர் சொல்லிட்டாரு வண்டி போட போக மாட்டேடா.
ஏய் இல்லடா, ஏய் ரெண்டு கையில விடா, அதை வர பாயில விடாத,
பாய் ஒரு யூடியூபர் நானு பாயில வந்துட்டான்டா டக்குன்னு.
லைவ் பாயில வச்சுடா.
பாய் பாய் வரமாட்டு பாய் இருங்க பாய்
அவங்க பாரா வேடி பாரோனா
பாய். அது ஒன்று விடுங்க. பின்னாடி பார்த்தீங்களா ஜேசிபி வச்சே தள்ள முடியல, ஒரு மனிதர்கள் வந்து தள்ளுறாங்க. ஏதோ ஒன்று சொல்லு, சும்மா சொல்லு வைங்களா.
இல்லையா வேடி பாரோனா கொஞ்சம் வந்து ஈக சொல்ற ஒரு இது வண்டி டக்குன்னு வந்து
நீ வீடியோவே பாருங்க. நம்ம போலீஸ்காரன் அண்ணே வந்து சீக்கிறாரு பேரை வந்து
பார்த்து.
ஈடா ஈடா ஈடா.
பேண்ட கரையாக்கிட்டான்டா, பேண்ட கரையாக்கிட்டான்டா.
யாராவா
நீதான்டா. ஏய் அடுத்த தேருக்கு போலாம்டா.
இதுனி பெருசு.
இரு இரு, இரு, கீழே வச்சுட்டு போயிடலாம்.
அந்த தேரு தேரு விட்டு இன்னொருத்தர் எங்கேருந்து இங்க கூட்டு வந்து விட்டு அப்படியே போயிடலாம்டா.
ஆ
ஐடா ஐடா
ஏய் அவ்வளோதான்டா.
என்னடா இருக்கிறீங்க? பலமே இல்ல
மனுஷனை சோதிக்க கூடாதுடா.
சொல்றா.
ஒரு பத்து நிமிஷம் மத்தியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேய் இங்க வர நான் தான் உங்களுக்கு தேவா.
ஆமா ஆமா ஆமா.
டேய் மொத்தமா போய் யாராலும் ஈக்கு போட முடியல. தலைவர் இப்படி பத்து கிலோ மேல சோப்பா வேணாரு, சோப்பா வேணாரு.
டேய் ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கின்னு இன்னொரு கையில் புரிய முடியல மொபைலு.
வண்டி பத்து கிலோமீட்டர் நான் தள்ளணும்.
பரவாயில்லடா, கொஞ்சம் பெருமையா இருக்கு. என்ன சொல்ல, ரெண்டு பேராச்சும் பார்க்குறாங்க.
யா அதான் பாஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆகுதா?
டேய் இல்லடா, ஒரு ஏழு பேர் பார்த்தாங்க.
எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆயிடுதா?
ஸ்டார்ட்.
நாலு நிமிஷம் அவ்வளோ நேரம் ஆயிடுச்சா?
நாற்பத்தி ரெண்டு நிமிஷம்.
டேய் நாலரை நிமிஷமா நாற்பது நிமிஷமா?
பாஞ்சாவது நிமிஷத்துக்கு நிமிஷம் பாப்பாங்க.
அந்த தலைவனே வருது வருது வருவேன். நீ வேற போலாம் போ போலாம் போறியா? அவள்தான் போலுது. இல்லடா போலாம் போ போலாம் போன்றாரு. போலாம் அடுத்த தெரு போயிடலாம்டா.
வாடா பின்னாடி போய் அதுதான் இருக்கு.
ஆ சரி.
வாங்க நம்ம அடுத்த தெருக்கு போக போகிறோம். இதுதான் நம்ம ஊர் மக்கள் பார்க்கலாம். சரி தலைவரே நாங்கள் வரலப்பா, அடுத்த ரோடு தனியாக இருக்கிறாரு
உடம்புல அந்த சக்தி
பாருங்க. பாருங்க பாருங்க. ஏய் இதை வச்சே தலை வைக்கிறாங்க போல்றா. இதே தலை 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 சொல்லுவாங்க போல்.
ஏய் நம்மளால தலைமுறை தள்ளுவாங்களா?
ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க கைஸ், அடுத்த தெருக்கு போயினுக்கிறோம். அது என்ன தெரிஞ்சு இல்லையா?
அதான் பெருசு
இதாங்க கைஸ் கோயில். கோயில் வெளியே வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
கோயில் ஃபேமஸ். நான் தான் பாத்துக்கங்க.
டேய் கோயில்
ஆமா நண்பர்களே, வண்டியை வர வச்சாங்க நண்பர்களே. சாரி, கடை வர வச்சாங்க நண்பர்களே.
தலைவர் எந்த பக்கம் ஃபோன் பண்ண பாருங்க. அடுத்த தெருக்கு வந்துட்டோம். யார் யாரா
ஏய்
யாரா?
ஏய் இறங்கடா.
டேய் எல்லாரும் விட்டாங்க, இவனுக்கு பிடிக்கிறாரா?
அதான் புடிச்சாரா? புடிச்ச மூஞ்சி பத்தி நல்லா இருக்கு.
இல்ல அதான் லாஸ்ட் அவ்வளோல.
ஆமா
இந்த தேர் யாருது?
தெரியலையே. க்ளோஸ்.
ஆ
ரெண்டாவது யாருங்க சாமி
லாஸ்ட் தெரியலையா? நானே சொல்றேன் ராயா.
ஏய் இது விடாது.
இல்லையா?
பரவாயில்ல, தப்பா சொன்னா மன்னிச்சுங்க.
பிரம்மரா பிரம்மடா பிரம்மடா அது.
பிரம்மாவா?
விஷ்ணு போட்டோ போட்டுருக்கா, இது பிரம்மர் சிலை வச்சிருந்தாரு.
பிரம்மா. ஆ, அது மூஞ்சி.
தெரியும்டி, நீ இந்த மாதிரி சொல்லுவேன்னு.
நீ பெரிய மனுஷன் சாமி
அம்மன்.
நான் எனக்கா
ஆ, அம்மன் பிரம்மா.
குவாலிட்டி தான் சரியா தெரியலையோ?
பின்னாடி போய் பாப்பா.
எஸ் வருது. ஆ சாமி மூஞ்சி தான் தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல.
வாய் அதான் ஈத்துட்டு போயிடலாம்.
ஏய் என்ன பண்ற? நாலரை நிமிஷம் போடுறாங்க, நாலு நிமிஷம் போடுறாங்க.
பின்னாடி பின்னாடி வீடியோ ஆறு நிமிஷம்.
அவ்வளோ நேரம் போட்டுண்டா?
ஏய், இது, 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 கவனிக்கல, ஒரு நிமிஷம். நாலு நிமிஷம். இது ஒரு என்னடா
யாருமே
வாகுபடி ஆயிட்டானா நீ மாமா இங்க அங்க பாத்துக்கோ.
ரெண்டாவது
அவன் கூப்பிடுறான், என்ன பண்றான் மாமே?
தேர் தான் பார்த்துனுக்குறோம். ரெண்டாவது தேர் யாருக்கும் தெரியலன்னு பார்ப்போம், கிட்ட போனா தெரியும் நினைக்கிறேன்.
இப்ப பாரு கேசவா,
நம்ம அடுத்த தேர் யாரோ வராங்க தெரியல. மொத்தம் மூணு தேர், இதான் ரெண்டாவது தேர்.
உடம்புல வந்து நான் அம்மா கூட போற மாதிரி இருக்கும்.
ஆ, ரெடி.
சீரா
என்னதுக்கு பஸ் போறேன் நீ காலேஜ் அட்டன் போயிட்டு
பார்த்துட்டு சொல்றேன். திருவத்தூர் திருவத்தூர் சரி, திருவத்தூர் ரெண்டாவது சீக்கிரம். ஆமாங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களாம். வாங்க வாங்க, அத்தை இருப்போம். யாரு தான் தெரியல ரெண்டாவது. ஆ டேய் ரெண்டாவது இதுதான் யாருன்னு தெரியலடா.
மாறி போயிட்டாங்க.
பரவாயில்ல
கொஞ்சம் இடம் வைக்கணும்.
உங்களுக்கு இடம் இல்லடா.
அந்த பக்கம் ஃப்ரீயா இருக்கு.
அந்த பக்கம் சொல்லிடுடா.
அதான் சின்னது, அதான் பெருசு.
ஈஸியா
ஏய் போல்றாரு.
அதான் சின்னது, அதான் பெருசு.
ஈஸியா.
நடுவுல.
நடுவில் வச்சு.
அம்மன் எல்லாருக்கும் தெரியும்.
என்ன பேரா? பார்வதி அம்மன்றா.
பார்வதி அம்மன். பாத்துங்க, அதுவும் நாங்க சொல்ல
பாலக அம்மன்.
பாலகச்சம்மா இது பேரு, பார்வதி கிடையாது.
ஆ
கொஞ்சம் நேரம்.
வா வா வா.
இந்த தேர் கொஞ்சம் சின்ன தேரா இருக்கு. ஈஸிக்கு ஈஸி தான், எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது யாருக்கும்.
என்னடா போட்டாங்க யூடியூப்ல பாதி பேர் அந்த தேர்ல போய் இதை வச்சு பெங்களூர் போவாங்க.
என்னடா சொல்லிட்டேன், இந்த தேர் ஈஸி ஈஸி தான், யாரும் கஷ்டப்பட வேண்டியது கிடையாது.
இதான் ஈஸியா இருக்கு, இங்க வந்துட்டாங்களா? என்னடா
இருக்கலாம் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சின்ன தேர் ரொம்ப
பார்த்து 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 பார்த்து.
போட்டு வராங்க.
போதும் போதும் போதும்.
இவன் போற ஸ்பீடை பார்த்தா நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு போகுது. வேகமா போகாதீங்க, வேகமா போகாதீங்க சொல்றாங்க. இப்போ நம்ம போலீஸ்காரன் கூட சொல்றாரு பாத்தீங்களா?
வாங்க வீட்டுக்கு போலாம்.
அப்போ அவ்வளோதான் கைஸ், நம்ம தேரை பார்த்தாச்சு மூணு தேரும் இந்த வருஷம் கம்ப்ளீட்டு.
ஒரு வீடியோ எடுத்துக்கோ. இப்படி காட்டுறா, இப்படி காட்டுறா. ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிடறேன்.
ஆ இருங்க கைஸ், பாருங்க ரொம்ப டயர்டாக இருக்கு.
ஏய் இப்படி காட்டுறா.
பாருடா என்னடா கொடுக்க போகிறேன், நீ என்ன கொடுக்க போகிறேன்?
Thank you. கொடு வேணாம்.
ஆ ஓகே போகலாம் guys. Bye bye. Next week பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் அவள் தான் தேர், இந்த வருஷம் லாஸ்ட்டு.
ஏய் நெக்ஸ்ட் இயர்ரா, அடுத்த வருஷம் உசுரோட இருந்தா
பார்த்தா சரி, நான் திருப்பி நான் வருவேன். என்னடா போலீஸ்காரங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா பண்ணீங்க? இல்லைங்க நாங்கள் எதுவுமே பண்ணல.
அதான்
அந்த போலீஸ்கார அக்கா மட்டும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. எனக்கு உங்களை பார்த்தா அப்படிதான் இருக்குது.
சொல்லக்கூடாது, அடிச்சு போடுவாங்கடா.
இல்லை இந்த நம்ம லைவ் நாங்கள் பார்க்க போகிறாங்கடா, பார்த்தாலும் பார்த்துக்கலாம்.
அதுக்காக மிஸ் ஆகி பார்த்துட்டாங்கன்னா
கைஸ் முடிஞ்சு போச்சு மூணாவது தேர். இப்போ நாங்கள் அடுத்த இடத்த நோக்கி போகிறோம். எங்கே போகிறோன்னா சொல்கிறது இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த யூடியூப்ல கண்டென்ட் தர்றவங்க எது வேணாலும் தேடி பார்த்து போட்டுருவாங்க. என்னடா கண்டென்ட் தர்றவங்க கண்ணை
இல்ல ஒன்று.
அவ்வளோதான் லைவ் முடிச்சிடலாம்.
மாட்டி வேலை முடிஞ்சிடுச்சு. இவரா காலு,
முடிச்சிடலாம். லைவாக பண்ணிடா.
ம் ஏத்தி ஏத்திடா.
இவரா காலை போறா தலை அப்படி போட்டு முடிச்சிட்டானே கரெக்டா.
பார்த்தா திருப்பி திருப்பி கொண்டு வரேன்.
அதான் அதான்.
டேய் என் கார் போகிற பேண்ட் ஆள் கைக்கிட்டீங்களா?
அடா அது கரையா இது கரையாடா. இன்னும் படிச்சு வச்சுக்கிறேன் என் காலில் நீ.